அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் அமர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். கும்ப ராசிக்கு பதினோராம் இடம் உபஜயஸ்தானம். அங்கே வந்து சூரியனுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது தன லாபம், சந்தோஷம், மகிழ்ச்சி, தேடிய நிம்மதி ஓடி வரும். கும்பராசி என்பவர்களுக்கு பதினோராம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கும்பராசிக்கு கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக விருச்சிகத்தில் அமர்ந்து செவ்வாயினுடைய நான்காம் பார்வையால் கும்பராசியை பதிவு செய்து கொண்டிருந்தார். பெரும்பாலும் செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை ஒரு குரூர தன்மை உடையது. கடுமையாக மனவேதனை, உடல் நிலையிலும் ஒரு அவஸ்தையை அனுபவித்திருந்திருப்பீர்கள். செவ்வாய் பகவான் என்றாலே தைரியம், வீரம், பராக்கிரமம், சகோதர உடன்பிறப்புகள், நிலபுல அசையா சொத்துக்கள், பற்கள், இரத்தம், எலும்பு, காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழிலை குறிக்கக்கூடியவர். பூமிக்காரகன் மங்களான் அங்காரகன், அதிகார பலம் கொண்டவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் மட்டுமே அதிகார ஆளுமை வேலை தொழில் அமையும். நாம் வந்து முதலாளியாக இருந்துக்கிட்டு நூறு பேர்த்துக்கு வேலை கொடுக்கலாம், அல்லது உயர் அதிகாரியாக இருந்து மற்றவர்களிடம் வேலை வாங்கலாம். அதுக்கு வந்து செவ்வாய் வந்து பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் சனி கூட்டணியோ செவ்வாய் சனி பார்வையோ இருந்தால் அதிக கஷ்டங்களை ஏற்படுத்தும். சொந்த பந்த உறவுகளிடம் பிரிவை காட்டும். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக கும்பராசியை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது பல்வலி, கை கால் எலும்பு வலி, உடல் சார்ந்த பிரச்சனைகள், சில தொந்தரவுகள் கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் கும்பராசி அன்பர்கள் அனுபவித்திருந்திருப்பீர்கள். பதினோராம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்வது தன லாபம். ஒரு பத்தொன்பது நாட்களுக்கு சூரியனுடன் கூட்டணி சேர்கிறார். சந்தோஷம், மகிழ்ச்சி, கலகலகலன்னு இருக்கும். தேடிய நிம்மதி ஓடி வரும்.
பதினோராம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நல்ல பலன்களே கொடுக்கப் போகிறார். செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம். செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகம். தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் பலமாக இருக்கிறது. பணப்பிரச்சனை தீரும். மூத்த சகோதர சகோதரி, மூத்த உடன்பிறப்புகளால் நன்மை, ஆதரவு உண்டு. அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை எதிர்பார்க்கலாம். சூரியன் செவ்வாய் கூட்டணியில் லாபத்தில் அமர்ந்திருக்கும் போது கும்பராசி என்பதற்கு மிக மிக அற்புதம். பதினோராம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பரி செய்கிறார். இரண்டாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் கும்பராசி என்பர்கள் பேச்சில் கனிவு வேண்டும். மற்றவர்களோட வாக்கு கொடுக்காதீங்க. மற்றவர்களை நீங்கள் வந்து தாழ்த்தியும் பேசாதீங்க, உயர்த்தியும் பேசாதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருந்தால் போதும். ஏன்னா கோச்சாரத்தில் ஜென்ம ராசியில் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் சனி பகவான் ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். ஜென்ம சனி என்றாலே ஒரு மனிதனுக்கு அனுபவங்கள் பல, அது எல்லா வகையிலும் வரும். உடல் ஆரோக்கியம் முதல், குடும்பம் முதல், கணவன் மனைவி முதல், சொந்த பந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அனைவரிடமும் நல்ல அனுபவங்களை சனி பகவான் கற்றுக் கொடுப்பார். பதினோராம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பரி செய்யும் பொழுது சில பேருக்கு குடும்பத்தை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு இடம் பெயரக்கூடிய சூழ்நிலையும் கும்பராசி இளைஞர்களுக்கு ஏற்படும். பதினோராம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பரி செய்யும் பொழுது பணப்பிரச்சனை இந்த நாற்பத்தி ஒரு நாட்கள் கும்பராசி அன்பர்களுக்கு தீரும். நீங்கள் வந்து ஆத்திரப்படாமல், அவசரப்படாமல், கோவப்படாமல் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். குடும்ப நபர்கள் மேல் ஆத்திரப்படக்கூடாது, பொறுமையை கடைபிடிக்கணும். கும்பராசி அன்பர்கள் பேச்சில் தன்மை வேண்டும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பூர்வீக புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டின் மேல் விழுகிறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம், பெரியப்பா, சித்தப்பா, பங்காளி, இப்படி தந்தை வழி உறவுகள் மூலம் ஒரு நல்ல அந்நிய வன்னியம் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்யக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஐந்தாம் வீட்டை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும். பிள்ளைகளுக்கு தைரியம், வீரம் மேம்படும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை ஆறாம் வீட்டின் மேல் விழுகிறது. கடன், நோய் நொடி தொந்தரவுகள் தீரும்.
வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் அதெல்லாம் தீரும். உடல் ஆரோக்கியம் கம்பீரமாக இருக்கும். பெரும்பாலும் கும்பராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் கடன் பிரச்சனை இருக்காது. நீங்கள் தேடிய வேலை கிடைக்கும். தொழிலை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்திக்கலாம். எதிர்பார்த்த உத்தியோக உயர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கும். ஆறாம் வீட்டை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது பெரும்பாலும் அதிர்ஷ்டங்கள் உண்டு. கும்பராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடினமாக உழைத்தாலும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஒரு நாட்கள் கும்பராசி என்பவர்களுக்கு பணப்பிரச்சனை தீரும். திடீர்னு ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். கும்பராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பதினோராம் வீட்டிலே சூரியன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து முதல் ஒரு பத்தொன்பது நாட்கள் இருக்கும்போது குரு பகவான் பாரி செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் மேம்படும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் கூடுதலாக முயற்சி செய்தால் அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் ஆதாயம் எதிர்பார்க்கலாம். கும்பராசி என்பவர்களுக்கு போதுமான வரை இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்க போகிறது. இரண்டாம் வீட்டை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது இரண்டாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது கும்பராசி என்பவர்கள் பெரும்பாலும் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பமாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டார பகுதியாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கனிவாக பேசுவது நல்லது. இரண்டாம் வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பேராசைப்படாதீர்கள். இருக்கின்றதை விட்டுட்டு பறக்கின்றதற்கு ஆசைப்படாதீர்கள். செவ்வாய் பகவானுடைய பார்வையில் ராகு அமர்ந்திருக்கும் பொழுது கொஞ்சம் ஆசையை தூண்டும். அதனால் பேராசைப்படாமல் கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் இருப்பதை மட்டும், செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலை மட்டும் விரிவுபடுத்த பாருங்கள். பொருளாதார நிலை எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஒரு நாட்கள் கும்பராசி என்பதற்கு மிக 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 சிறப்பாக அமையும். தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து இரண்டரை வருடத்திற்கு மேலாகிவிட்டது. இந்த ஆண்டு குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம். மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது முயற்சியால் வெற்றி அடையலாம், முயற்சியால் புகழ் கீர்த்தி அடையலாம். தைரியமாக முயற்சி செய்யுங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி கும்பராசி என்பதற்கு ஏற்பட போகிறது. மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து ஐந்தாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பதினோராம் வீட்டையும் பரி செய்து கொண்டிருக்கிறார். இந்த மூன்று வீடுகள் குருபலன் இருக்கும்போது கும்பராசி அன்பர்கள் கேட்டது கிடைக்கும். நிம்மதியான சந்தோஷமான அடுத்த நாற்பத்தி ஒரு நாட்கள் பணப்பிரச்சனையும் தீர்த்துக்கலாம், குடும்ப பிரச்சனையும் தீர்த்துக்கலாம். கும்பராசி என்பதற்கு மிக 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 சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி.